தவறாமல் ஜெபிக்கக்கூடியதான ஜெப வீரர்களாட்டு தகப்பனும் தாயும் இருக்கணும். காலையில எழும்புனா ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கணும். புள்ள படுத்து தான் கிடக்கணும் நினைப்பீங்க, என்னையும் படுத்து கிடக்க மாட்டேன். திடீர்னு முழிச்சு பார்க்கும்போது அங்க ஒரு சவுண்டு கேட்கும். உள்ள அதாவது பெட்ஷீட்டை தலையோடு மூடி போட்டு வரைக்கும் அந்த பிள்ளை ஏசப்பா, அதை எல்லா நாளும் தூங்க முடியாது, ஒரே வீடு. அப்போ அந்த பிள்ளை சொல்லும், ஏசப்பா நானும் ஆடு மாதிரி தூங்குறேன், எனக்கு எங்க அப்பா போல எங்க அம்மா போல ஜெபிக்கக்கூடிய கிருபை தாரும். அது ஜெபம் பண்ணும், உள்ள ஜெபம் பண்ணும், அந்த ஜெபம் கேட்கப்படும். உங்களுக்கே ஜெபம் கிடையாது. அடுத்தது சாப்பிடுறதுக்கு முன்னாடி சாப்பிட்ட பிறகும் எத்தனை வீட்டுல ஜெபம் பண்றீங்க யோசிங்க. புள்ள சரியில்லைன்னு சொல்லாதுங்க, நான் சரியில்லை. சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணுங்க, சாப்பிட்ட பிறகு ஜெபம் பண்ணுங்க. அதுக்கு பிறகு என்ன, குடும்ப ஜெபம்னு வீட்டுல ஒண்ணு வைங்க. குடும்ப ஜெபம் நிறைய வீட்டுல இருக்கு, கடமைக்கு இருக்கு. இந்த பாட்டுகளை கொஞ்சம் மாறி மாறி எடுங்க, கொஞ்சம் உணர்வுள்ள பாட்டுகளை எடுங்க, ஒரு சங்கீதத்தை எடுங்க, அது கொஞ்சம் மாறி எடுங்க. அடுத்து என்ன பண்ணுங்க தெரியுமா, டைம் பாருங்க, ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷம் எல்லாரும் ஜெபம் பண்ணணும். முக்கியமா எப்படி ஜெபம் பண்ணணும், வீட்டு சூழ்நிலைகளை இடையில ஒருத்தங்க சொல்லி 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 அப்படி சொல்லி ஜெபம் பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆள் ஜெபம் பண்ணி முடிங்க. அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும் வீட்டில் இவ்வளோ தேவைகள் இருக்கு, இவ்வளோ நெருக்கடி இருக்கு, இவ்வளோ கஷ்டம் இருக்கு, நம்ம ஜெபம் பண்ணணும். அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும் இந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் வீட்டில் கிரியை செய்யும் போது ஓஹோ ஜெபம் பலன் தரும். இப்ப பிள்ளைங்களுக்கு விசுவாசம் இல்லை. அப்ப விசுவாசம் எப்படி தான் ஊக்கப்படுத்த முடியும், எப்படி தான் அதிகரிக்க முடியும் இந்த ஜெபங்கள் மூலம்? அப்ப நோய்வாதிப்பட்டிருக்கதான அப்பாவுக்கு சுகம் கிடைக்கும் போது சொல்லலாம், எப்படி சொல்லலாம், பாருமா நீ ஜெபம் பண்ணி தான் எனக்கு கிடைச்சு. அப்ப அந்த பிள்ளைக்கு தெரியும் ஜெபத்துக்கு பலன் உண்டு, ஜெபம் வல்லமை உள்ளது, ஜெபமே ஜெயம், ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படிதான் படிக்கும். இதெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த பிள்ளைங்க அப்படியே மாறும். அந்த பிள்ளைங்களால ஜெபம் பண்ணாம இருக்க முடியாது. வளர்ப்பு முக்கியம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அமெரிக்காவில் உள்ள ஒரு தாயாருக்கு பேரு ஹரியட். அந்த தாயாருக்கு 7 பிள்ளைங்க. அந்த தாயாருக்கு விருப்பம் எல்லாம் எப்படி தெரியுமா, என் 7 பிள்ளைங்களையும் மிஷினரி ஊழியம் பண்ண. மிஷினரினா தெரியுமா, அமெரிக்கா பணக்கார நாடு. அந்த நாட்டில் இருந்து தேவன் அறியாத தரித்திரம் பிடிச்ச நாடுகளுக்கெல்லாம் என் பிள்ளைகளை போய் என் பிள்ளைங்க ஊழியம் பண்ணணும். இப்படி ஒரு ஆசை உங்களுக்கு வருமா? தாய்க்கு ஆசை எப்படி தெரியுமா நிறைவேறுச்சு? தாய் தினமும் ஒவ்வொரு பிள்ளைங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அதிலும் குறிப்பா பிறந்த நாள் வந்தால் என்ன செய்வாங்க, நம்ம பெரிய கேக்கு வெட்டுவோம், மூஞ்சோட சேர்த்து அடிப்போம், துணியில நாசமாக்குவோம், செலவு பண்ணுவோம். அந்த தாய் என்ன பண்ணுச்சு, அந்த 7 பிள்ளைங்களுக்காகவும் அந்த பிள்ளைகளுக்கு பிறந்தநாள் வரும்போது பிள்ளைகளுக்கு எல்லாமே சமைச்சு கொடுப்பாங்களாம். தாய் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணும். அதிக நிச்சயமா சொல்லி அந்த பிள்ளைங்களுக்குள்ள அதிகமான ஒரு தாக்கம் வரும். அம்மா எனக்கு இன்னைக்கு கேக்கு பண்ணி தந்திருக்கு, இன்னைக்கு பிரியாணி பண்ணி தந்திருக்கு, எல்லாம் பண்ணிருக்கு. ஆனா அம்மா என்ன செய்யும், நான் 18 வயசான பிறகு 20 வயசான பிறகு அம்மா எனக்கு இந்த நாள் அம்மா சாப்பிடவே செய்யாது. அந்த பிள்ளைக்குள்ள ஒரு தாக்கம் உருவாகுமா உருவாகாதா? உருவாகுமா உருவாகாதா? உருவாகியாகும். கர்த்தரே உருவாக்குவார்.
ஒருவேளை 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கும் போது அந்த பிள்ளைக்கு எதை பற்றி தெரியாது, அம்மா உபவாசம் பண்றது. கண்டிப்பா 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் காலேஜ் எல்லாம் படிக்கும் போது என் அம்மா எனக்காண்டி, அப்போ நிச்சயமா அந்த பையனுக்கு அம்மா என்ன குறித்த உனக்கு சித்தம் என்னம்மா, ஏம்மா இப்படி எனக்காண்டி நீ உபவாசம் பண்ற, நான் எனக்கு எல்லாம் அவுச்சு பறிக்க தாரா, ஆனா நீ ஏம்மா இப்படி இருக்கா? டே பிள்ளை, எனக்கு ஒரு ஆசை உண்டுமா, என் ஒவ்வொரு பிள்ளைங்களும் மிஷினரி ஊழியம் செய்யணும். 7 பிள்ளைகளும் மிஷினரி ஊழியம் பண்ணாங்க. ஒரு பிள்ளை வரைக்கும் வழி தப்பி போகல. காரணம் சொல்லுது இல்லை, நீ ஊழியம் செய், நீ ஊழியம் செய்ய இல்லை. தாய் ஒரு ஊழியம் செய்துச்சு, வெளியில போகவே இல்லை. 7 பிள்ளைக்கு பேர் எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு 7 பிள்ளைங்களை உருவாக்குற தாயாருடைய பேர் தெரியும், ஹரியட். வெளி உலகம் அவங்களுக்கு கூட தெரியாம இருந்தா கூட அந்த 7 பிள்ளைங்களுக்கு தெரியும் யார் எங்களை இயக்குறதுன்னு. எங்க அம்மாவுடைய பரிசுத்தமான வாழ்க்கை, எங்க அம்மாவுடைய ஜெபம், எங்க அம்மாவுடைய உபவாச வாழ்க்கை எங்களை அப்படியே மாற்றிட்டு. உங்க பிள்ளைங்க உங்களுக்கு ஒரு சாட்சி சொல்ல முடியுமா? இல்ல.